அனைவருக்கும் வணக்கம். கண்களை மூடி தவம் செய்ய வேண்டுமா, கண்களை திறந்து தவம் செய்ய வேண்டுமா என்பதை பற்றி இன்று பார்க்கலாம். பலர் கண்களை மூடித்தான் தவம் செய்து வருகிறார்கள். சிலர் மேல் நோக்கி பார்த்து தவம் செய்து வருகிறார்கள். இப்படி மேல் நோக்கி பார்த்து தவம் செய்வதால் நான் என்ற அகந்தையும் உடலில் பித்தத்தையும் அதிகப்படுத்தும். அடுத்தவரின் கடந்த காலத்தை அறியும் சில சித்துக்களும் கிடைக்கும். கண்களை மூடி தவம் செய்யும்போது சில சித்துக்கள் கிடைத்தாலும் நல்வழியில் பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை அமையாது. உடல் தரையில் அமர்ந்த நிலையில் பல ஆயிரம் அடி உயரத்தில் மிதக்கின்ற உணர்வை ஆத்மா பெறும். ஆனால் கண்மூடி எந்த நிலையில் தவம் செய்தாலும் மனமும் சுவாசமும் ஒடுங்காது. சித்தர்கள் ஞான பாடல்கள் அனைத்திலும் கண்களை மூடி தவம் செய்யக்கூடாது என்றும், கண்களை மூடி தவம் செய்தால் பிறவா நிலை ஞானம் கிடைக்காது என்று கூறுகிறார்கள். கண்களை திறந்து தவம் செய்தால்தான் பிறவா நிலை ஞானம் கிடைக்கும். இந்த கண்ணின் பூட்டை குருவிடம் மெய் உணர்வு தீட்சை பெற்று தவம் செய்தால் அகக்கண் மூன்றாவது கண் திறக்கும். மூன்றாவது கண் திறந்தால் ஏறாத வாசி ஏறி ஒடுங்கும், மனம் ஒடுங்கும். கண்ணால் உலகை பார்க்கலாம். அந்த கண் ஒளியால் மூன்றாவது அகக்கண் மனக்கண் திறக்கும். மூன்றாவது கண் திறந்தால் ஞானம் பிறவா நிலை. சித்தர்கள் பாடல்களில் விளக்கத்தை அடுத்தடுத்து வரும் பதிவுகளில் ஆதார விளக்கத்துடன் பார்க்கலாம். கண்களை திறந்துதான் தவம் செய்ய வேண்டும். அப்படி தவம் செய்தால் ஞானம் கிடைக்கும், இனி பிறவாத நிலை கிடைக்கும். அனைவருக்கும் வணக்கம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.